இந்த குரங்குகளை எப்படி தெரியுமா பிடிப்பாங்க? ஒரு கண்ணாடி ஜாடிக்குள்ளர செர்ரி பழங்களை போட்டு வச்சிருவாங்களாம். இப்ப இந்த குரங்குகள் வேகமா ஓடி வந்து ஆர்வத்தோட அந்த ஜாடிக்குள்ளர கைய விட்டு செர்ரி பழத்தை பிடிச்சிடும். ஆனா அதால வெளியே எடுக்க முடியாது. அந்த ஜாடிக்குள்ள கையை மாட்டிக்கும். அதால வெளியே எடுக்கவும் முடியாது, செர்ரி பழத்தை எடுத்து சாப்பிடவும் முடியாது, கை மாட்டிக்கும். இப்ப அந்த குரங்குக்கு நல்லா தெரியும், செர்ரி பழத்தை விட்டுட்டோம்னா நம்ம கைய வெளியே எடுத்துடலாம், நம்ம தப்பிச்சிடலாம் அந்த குரங்குக்கு நல்லா தெரியும். ஆனாலும் செர்ரி பழத்தை விடவே விடாது, அது பிடிச்சுக்கிட்டே இருக்கும், கை மாட்டிக்கிட்டே இருக்கும். வேடன் வந்து அழகா அந்த குரங்கை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இது குரங்கு கதை மட்டும் இல்ல, நம்ம கதை. நாமும் இந்த ஜாடிக்குள்ள இருக்கக்கூடிய செர்ரி பழத்தை, சில செர்ரி பழங்களை பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு தெரியும் இதை விட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு. ஆனா நம்ம விடவே மாட்டோம், அதை பிடிச்சுக்கிட்டே இருப்போம். அதுல இருந்து தப்பிக்க முடியாம போராடிட்டே இருப்போம். வாழ்க்கைன்ற வேடன்ட்ட, துன்பம்ன்ற வேடன்ட்ட எளிமையாக நம்ம மாட்டிக்குவோம். இந்த செர்ரி பழங்கள் உங்களுடைய தீய பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். இந்த செர்ரி பழங்கள் நம்ம குடும்பமாக கூட இருக்கலாம். இந்த செர்ரி பழங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையாக கூட இருக்கலாம்.